சஷ்டி தேவி வந்து ரொம்ப முக்கியமாக முருகனுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு தேவதையாக இருக்கிறாள். எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் அவங்களை எதிர்த்து அடிக்கக்கூடிய சக்தி. இந்த சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மாற்றி மாற்றி போட்டு வரணும். 12 கையில் சண்முகர், 12 கையில் சண்முகர் வந்து நம்முடைய மூன்று விதமான விஷயங்களை தடையை நீக்கக்கூடியவர். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லாமே வந்து சஷ்டி விரதம் சஷ்டி விரதம்னு சொல்கிறோம். இந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பொதுவாக பார்ப்போம். இப்போ சஷ்டிங்கிறது திதிகளில் ஆறாவது திதி. அந்த ஆறாவது திதிக்குரியவள் வந்து சஷ்டி தேவி. இந்த சஷ்டி தேவி வந்து ரொம்ப முக்கியமாக முருகனுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு தேவதையாக இருக்கிறாள். அப்போ இந்த கௌமாரி அப்படிங்கிற கௌமாரம், கௌமாரி, கௌமாரம்ங்கிறது என்ன அப்படின்னா சண்முகருடைய அந்த அந்த முருகனுடைய வரலாறுகளை வந்து முக்கியத்துவம் கொடுத்து பண்ணக்கூடிய ஒரு அந்த மதம் சொல்லக்கூடியது, அந்த கௌமாரம் சொல்லக்கூடியது. அந்த சஷ்டியை பற்றி அந்த கௌமாரத்தில் வந்து சஷ்டியை பற்றி நிறையா விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம கந்த சஷ்டி, அந்த கந்த குரு கவசம், இதிலெல்லாம் வந்து இந்த சஷ்டியை பற்றி நிறையா சொல்லியிருக்கோம். அதே போல் கந்த புராணத்தில் வந்து இந்த சஷ்டி தேவியை பற்றி நிறையா சொல்லியிருக்கு. இந்த சஷ்டி தேவி எப்படிப்பட்டவ அப்படின்னா இரக்க குணமுள்ளவள். அதே போல் யாராவது எதிரிகள் வந்தால் அவளை வந்து அந்த எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் அவங்களை எதிர்த்து அடிக்கக்கூடிய சக்தி, பராசக்தி. அதுதான் அந்த சக்தியினுடைய அம்சம் வந்து சஷ்டி தேவி. இந்த சஷ்டி தேவி இருக்கிறதுனால தான் முருகனுக்கு வந்து அந்த ஆறாம் திதியை வந்து சஷ்டி திதியாக கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக வந்து நம்ம சஷ்டி விரதம் இருக்கிறதுங்கிறது வந்து தேய்பிறை சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி விரதம் அப்படிங்கிற ரெண்டு விரதங்கள் ஒரு மாசத்துல வரும். இந்த தேய்பிறை சஷ்டினா என்ன அப்படின்னா குடும்பத்தில் சண்டை சத்தம், சொத்து பிரச்சனை, நிறைய கோர்ட்டு வழக்குகள் இது மாதிரி இருக்கிறதுக்கு இந்த சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மாற்றி மாற்றி போட்டு வரணும். சரவண பவ, ரவண பவச அப்படி ஒவ்வொரு எழுத்தை வந்து கடைசியாக போட்டு, முதல் எழுத்தை கடைசி எழுத்தாக போட்டு இது மாதிரி 6 அந்த மந்திரத்தை வந்து இந்த சஷ்டி அன்னைக்கு சொல்லி ஒரு வேளை உணவு அருந்திட்டு நீங்கள் சஷ்டி விரதம் இருந்துட்டு வந்தீங்கன்னா தீராத கடன்கள் தீரும், நிரந்தரமாக இருக்க வழக்குகள் வந்து முடிவுக்கு வரும். அதுவே வளர்பிறை சஷ்டி திதி, வளர்பிறை சஷ்டி திதியில் நீங்கள் வந்து எப்பயுமே ஒரு பாலை வந்து முருகனுக்கு வந்து பாலாபிஷேகம் வேலுக்கு பண்ணிட்டு அந்த பாலில் கொஞ்சத்தை எடுத்து நீங்கள் தொடர்ந்து கணவன் மனைவி 2 பேரும் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு விரைவில் வந்து குழந்தை பாக்கியம் இருக்கும். அதுக்கு கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் அப்படின்னு. அந்த சஷ்டிங்கிறத வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த கர்ப்பப்பையில் ஒரு உயிர் கரு உண்டாகணும் அப்படின்னா அந்த சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு விரைவில் கரு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த சஷ்டி அன்னைக்கு நாம் வந்து அந்த பாலாபிஷேகம் பண்ணி அந்த பாலை நம்ம எடுத்து குடிச்சிட்டு அன்றைக்கு உபவாசமாக இருந்து முருகனுடைய மந்திரங்கள், முருகனுடைய தோத்திரங்கள், கந்த சஷ்டி சொல்லலாம், கந்த குரு சொல்லலாம். இது மாதிரி என்ன உங்களுக்கு இப்போ நிறையா வந்து இப்போ சமீப காலத்தில் வந்து வேல்மாறல் வந்து ரொம்ப நிறையா பேர் இப்போ வேல்மாறலை முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அந்த வேல்மாறல் சொல்லலாம். இது மாதிரி நீங்கள் வந்து வளர்பிறை சஷ்டிகளில் இது மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா பயந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தைரியம் வரும். எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் ஒரு நம்பிக்கை உண்டாகும். தன்னம்பிக்கை தான் ஒரு தொழிலுக்கு வெற்றிக்கின்ற ரகசியம். அப்போ நானே நம்மளை நம்பலைன்னா நம்மளை சார்ந்தவங்க எப்படி உங்களை நம்புவாங்க? அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து சஷ்டி விரதம் இருந்து முருகனுடைய அருள் கடாட்சியத்தை பெறுங்க. 3 டைப்பாக இருப்பார் முருகன். ஏன்னா நம்ம முருகனை வழிபடும்போது அந்த முருகனுக்குரிய அந்த தாத்பரியங்களை தெரிஞ்சு வழிபாடு பண்ணுங்க. ஒன்று வந்து பாலமுருகன். பாலமுருகன்கிறவர் 2 கையோடு இருக்கிறவர் தான் பாலமுருகன். அதே 4 கையா இருக்கிறவர் சுப்பிரமணியர், 12 கை இருக்கிறவர் சண்முகர். இந்த பாலமுருகன் குழந்தை பாக்கி இல்லாதவங்க பாலமுருகனுக்கு பாலாபிஷேகம் பண்றது, வேண்டிக்கிறது, இது மாதிரி செய்தீங்கன்னு சொன்னா அந்த முருகன் பாலமுருகன் வந்து நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. அதுக்கு அடுத்தது வந்து 4 கையில் சுப்பிரமணியர். சுப்பிரமணியர் திருமண தடைகள் ஏற்படுது. பெண்களுக்கு வந்து பெரும்பாலும் செவ்வாய் தோஷம், இந்த கணவன் அமையாமல் போகிறது அல்லது நல்ல கணவன் அமையாமல் போகிறது, இது மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய அந்த சஷ்டி விரதமாக இருந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரத்தில் உங்களுக்கு நல்ல கணவன் அமைவார். இது மாதிரி ஒரு அந்த 4 கையில் சுப்பிரமணியரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு பக்கத்தில் வள்ளி தெய்வானை இருப்பாங்க, அவரை நீங்கள் கும்பிடுங்க. 12 கையில் சண்முகர். 12 கையில் சண்முகர் வந்து நம்முடைய 3 விதமான விஷயங்களை தடையை நீக்கக்கூடியவர். சத்ரு சம்ஹாரர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ருண ரண சத்ரு அப்படிங்கிறது. ருணம்னா உங்களுக்கு வந்து கடன், ரணம்னா நோய், சத்ருன்னா எதிரி. இந்த மூன்றையும் நிவர்த்தி செய்யக்கூடியது இந்த சண்முகர். 12 கை உள்ளவர். இவருக்கு பக்கத்தில் வள்ளி தெய்வானை இருப்பாங்க. சண்முக கவசம் சொல்லுங்க. அதே மாதிரி சஷ்டி கந்தகுரு கவசத்தை சொல்லுங்க. ரொம்ப சிறப்பாக நற்பலன்கள் அடைவீங்க. சஷ்டி விரதத்தை இருந்து சண்முகருடைய, சுப்பிரமணியருடைய, பாலமுருகனுடைய அனுக்கிரகத்தை பெறுங்க. நன்றி, வணக்கம்.